ஹாய் நண்பா நண்பேஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சூப்பரான ஒரு 3 அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மேட்ரு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய வருமானம் இப்போ கணிசமாக வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வருங்கால வைப்பு நிதி ஆணையம் வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து காரணமாக இருக்குது. செப்டம்பர் 1, 2013க்கு அப்புறமா EPFOல ஜாயின் பண்ண கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு குழு காப்பீடு திட்டம் ஒன்று இருக்குது. GIS சொல்லுவாங்க, குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீமு. இதுக்கு வந்து விலக்குகள் வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தா டிடெக்ஷன் வந்து ஒன்று, அதாவது இந்த குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து ஒரு பிடித்தம் வந்து இருந்துச்சுங்க. இனி வந்து பிடித்தம் செய்யப்பட மாட்டாது சொல்கிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய சேலரியிலிருந்து இத்தனை நாளாக பிடித்தம் செய்யப்பட்ட இந்த குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு இனி பணம் பிடிக்கப்படாதுன்னு சொல்கிறாங்க. எந்த டிடெக்ஷனும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. மத்திய அரசு ஊழியருக்கான இந்த குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1988 தான் நடைமுறைக்கு வந்துச்சு. இது அரசு ஊழியர்களுக்கு 2 வகையான நன்மையை வந்து கொடுக்குது சொல்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்பங்களுக்கு உதவுவதற்காக காப்பீடு தொகை கொடுக்குது. இன்னொன்று வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுக்குது. இப்போ வந்து இந்த இதற்கான பிடித்தம் டிடெக்ஷனை வந்து நிறுத்தியிருக்காங்க. செப்டம்பர் 1, 2013க்கு அப்புறமா EPFOல சேர்ந்த ஊழியர்களுக்கு இந்த குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் விலக்குகள் நிறுத்தப்படும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஏதாச்சும் டிடெக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அவர்களுக்கு திருப்பி தரப்படும் சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த gis deduction stop பண்ணிட்டாங்க. இனி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட சேலரியில் கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கலாம் சொல்கிறாங்க, அதிகரிப்பு இருக்கலாம் சொல்கிறாங்க. இது வந்து அரியருக்கும் கிடைக்கும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸும் அரியர் டிஏ விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவில் இது கவர் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபேமஸான மீடியாவில் கவர் பண்ணியிருக்காங்க. government employees பென்ஷனருக்கான டிஎன்எஸ் அலவன்ஸுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ள எப்பொழுது வேண்டும்னாலும் வரலாம்னு சொல்கிறாங்க. பட் வந்து இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து ஜூலை 1 முதல் கணக்கிடப்பட்டு மொத்தமாக அரியர் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த வாட்டி டிஎன்எஸ் அலவன்ஸ் ஒரு 4% வந்து இன்க்ரீஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த ஆல் இந்தியா கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸோடைய பாயிண்ட்ஸ் வந்து ஏறிட்டே இருக்குது. ஸோ எப்போலாம் அது ஏறுதோ கண்டிப்பாக டிஎன்எஸ் அலவன்ஸும் வந்து ஏற்றியே ஆகணும். ஸோ இதுதான் வந்து ரூல்ஸு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து 4% வந்து இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிட் டைமில் ஒரு 18 மந்த் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை, அதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இது வந்து மீண்டும் வந்து கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா அரசு வட்டாரம் தெரிவிக்கிறதா அந்த நியூஸ் சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கான தேசிய கவுன்சிலோடைய கூட்டு ஆலோசனை அமைப்போடைய செயலாளரான CV Gopal Mishra பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு பிரதமர் மோடிக்கு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த கொரோனா காலத்தில் முடக்கப்பட்ட 18 மந்த்துக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் நிலுவைத் தொகையை வந்து விடுவிக்க கோரி, சீக்கிரமாக விடுவிக்க கோரி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம கவர்மெண்ட்டும் அந்த 18 மந்த் அரியர் டிஏ வந்து ரிலீஸ் பண்ணுற விஷயமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு 3 முக்கியமான அப்டேட்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த டிடெக்ஷன் இருக்கா சொல்கிறாங்க. என்ன டிடெக்ஷன்னா அந்த குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் கீழே பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுக்க போகிறாங்களாம். இனி வந்து அந்த டிடெக்ஷன் இருக்கா சொல்கிறாங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ், செகண்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆகஸ்ட்லேருந்து அக்டோபருக்குள்ளே வரலாம்னு சொல்கிறாங்க. மூணாவது இந்த அரியர் டிஏ விஷயமா பிரதமர் மோடிக்கு ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க. இது விஷயமா ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 18 மந்த் அரியர் டிஏ வந்து ரிலீஸ் பண்ணுற விஷயமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதுக்கான தகவலும் வெளியாகும். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.